வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வேந்தனை போல் விமர்சையாக வாழ்பவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பொன்னவன் வெள்ளியோடு புண்ணியன் இவர்களெல்லாம் பன்னு கேந்திர கோணங்கள் பதியவே அநேகம் உள்ள வண்ண வாகனங்களுக்கு வரிசையாய் மன்னவனாம் ராசா எனலாம் இன்ன யோகம் இளமையிலே விளங்கிடும் பாரே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். குரு பகவான், சுக்கிர பகவான், ஐந்து குடையவன் ஆகிய மூவரும் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் நன்னிலையில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் வகை வகையான வாகனங்கள் வைத்திருப்பான். ஒரு வேந்தனை போல் விமர்சையாய் வாழ்ந்திருப்பான். இளம் பருவத்திலேயே அவன் இந்த யோகத்தை அடைந்திருப்பான். சொன்னது பார்த்தீங்கன்னா செயலுடைய பொருள். கிரகத்தன்மை. பொதுவாக நம்ம குருவையும் சுக்கிரனையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இங்கே ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இதோட பாக்கியாதிபதியான ஐந்து குடையவர், இவங்க மூவருமே பார்த்தீங்கன்னா நன்னிலையில் நிற்கிறாங்க. கேந்திரம் திரிகோணம் அப்படிங்கிற மாதிரி. அருமை. இந்த நன்னிலையில் நின்று இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவனுக்கு இளம் வயதிலேயே வகை வகையான வாகனங்கள், வேந்தனை போல் விமர்சையாக வாழ்வான் அப்படின்றாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி ஒரு வகை நம்ம சேலத்தில் சிறப்பு மிக்கவங்க தான். அவங்க பையனாவே பார்த்திங்கன்னா ஒரு வேந்தனை போல தான். அவன் பார்த்திங்கன்னாக்கா நல்ல பையன். ஒரு கோர்ஸ் பார்த்திங்கன்னாக்கா ஒரு டிகிரியை வந்து வெளிநாடில் பண்ணுறான். அந்த கோர்ஸ் முடித்த விட்டி பார்த்திங்கன்னா இன்னொரு கோர்ஸு ஒரு நாட்டில் பண்ணுறதுக்கு அவங்க அப்பா அம்மா என்கிட்ட வந்து பார்த்தாங்க. தாராளமாக பண்ணுவார் அவர். பார்த்திங்கன்னாக்கா அதில் அவருக்கு வருமானமும் கிடைக்கும் அப்படின்னு, நான் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால வேலைக்கு போயிட்டே படிப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இல்லை இல்லை, அவனை வேலைக்கு அனுப்புகிற மாதிரிலாம் இல்லை, அவன் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இல்லை, அவன் ஜாதகப்படி வருவாய் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கெல்லாம் செலவு இல்லாமையே படிச்சிருவாருன்னு நம்ம சொன்னோம். படிச்சிருவாருன்னு சொன்னதில் ஒரு சந்தோஷம், என் மேலே இருந்த நம்பிக்கையில் இந்த ஜோசிக்கார் சொல்லிட்டா போதும்ன்ட்டு. ஆனால் சம்பாதிப்பேன்னு சொல்கிறாரே, சரி என்னமோ அப்படின்ட்டு ஒரு நாட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கே இவருடைய தகுதியை பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த பையனும் வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எடுத்த விதத்தை பார்த்துட்டு இதை நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து எடுங்க, உங்கள் படிப்பு இதனால் கெடாது, இதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு மார்க்கெல்லாம் உண்டு, இதோட சேர்த்து உங்களுக்கு இந்த தொகையை சன்மானமாக கொடுக்குறோம், தங்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுறோன்னோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து என் மேலே மகிழ்ச்சி கொண்டு எனக்கு கவனிச்சதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன அப்படின்னா படிக்க தான் போயிருக்காரு. அங்கே அவருக்கு ஒரு அவ்வளவு ஒரு மரியாதையாக, அதே போல் படிக்கிற ஒரு பையன் படிக்கிற காலத்திலேயே மற்றவர்கள் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு இயல்புலேயே வசதி வாய்ப்பு இருக்குது. அப்போ இளமை காலத்தில் தானே அது நடந்திருக்கு. அப்போ என்னென்னா இந்த மாதிரி ஜாதகம் அப்படிங்கிறது உண்டு தான். அப்போ என்ன, முன்ஜென்மத்தில் ஒரு வயதுக்கு மேற்பட்டு வந்த ஒட்டி இவன் சிறந்த இடத்தை தான் பிடிச்சிருப்பான். சிறந்த இடத்தை பிடித்த போது கூட தாழ்ந்தவர்களை அவமதித்ததே கிடையாது. தாழ்ந்தவர்களை அவமதித்தது கிடையாது மட்டுமல்ல, அவங்களுக்கும் நம்ம வயசு தான், ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி இல்லை, அவங்களையும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உயர்வுக்கு வழிவகை செய்து உயர்த்தியே பார்த்தவன். அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு உண்டான நல்லது நடக்கும் இல்லையா? அப்போ நடந்தே தீரும். இதில் இருக்கிறதுல இன்னும் மேம்படணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜாதகர்களாக இருந்தால் வாலிப காலத்திலிருந்தே அவர்களுடைய தாய் தந்தையர்கள் குரு பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கும் சுக்கிர பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கும் ஐந்து குடையவருடைய பிரஸ்தேக ஸ்தலத்திற்கும் குழந்தையை அழைத்து சென்றால் அல்லது பெற்றோர்களே சென்று வந்தால், மேலும் குலதெய்வத்தையும் நன்றாக வணங்கி வந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே அவன் பெரிய யோகத்தோடு வாழ்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் வளர வளர இந்த யோகத்தின் நிலைமை குறையாமல் பெரிய நல்லதை பார்த்து நலமுடன் வாழும் வாய்ப்பு கிடைக்கும்.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து லெனின் கூறிய வைரவரியில் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்காண்டான பலமும் தான் வாழ்க்கையின் வெற்றிக்கு வழி அப்படின்னு சொல்லியிருக்கார். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.